Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
Theni லோக்சபா தொகுதியில் இரண்டாவது இடத்திற்கு தள்ளப்படுவோம் என அமமுக பொதுச் செயலாளர் TTVDhinakaran எதிர்பார்க்கவில்லை. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது தேர்தலில் அமமுக வேட்பாளராக தேனியில் களமிறங்கிய ThangaTamilSelvan இம்முறை தனது குருவான தினகரனை தோற்கடித்து வெற்றி பெற்றிருப்பதுதான் ஹைலைட். தினகரன் தோற்றது ஏன் என அமமுக நிர்வாகிகளிடம் கேட்டபோது அவர்கள் கூறியது இதுதான். Theni தொகுதியாக மாறுவதற்கு முன்பு பெரியகுளம் எம்பியாக இருந்த தினகரன் இருபத்தி இரண்டு ஆண்டுகளுக்கு பிறகு Theni தொகுதிக்குள் மீண்டும் போட்டியிட வந்தார். அரசியல் ரீதியாக இவ்வளவு ஆண்டுகாலம் தேனிக்குள் அவர் கால் பதிக்காமல் இருந்தது பெரிய மைனஸ். தவிர அமைப்பு ரீதியாகவும் தேனியில் அமமுக வலுவாக இல்லை. தேர்தல் பிரச்சாரத்தின் போது தேனிக்கு நான் வந்திருக்கிறேன், நிறைய செய்திருக்கிறேன் என தினகரன் பேசினார். ஆனால் அவை என்னென்ன திட்டங்கள் என்பதை அவரால் பட்டியலிட முடியவில்லை. Theni தொகுதிக்குள் பதினாறு சதவீதம் அளவுக்கு பிரமலை கள்ளர் வாக்குகள் உள்ளன. ஜெயலலிதாவுக்கு துரோகம் செய்ததால் தான் அதிமுகவில் இருந்து தினகரன் நீக்கப்பட்டார் என தொகுதி முழுக்க பேச்சு இருக்கிறது. தவிர ஜெயலலிதா மறைவுக்கு பின் சொத்து குவிப்பு வழக்கில் சசிகலா சிறை செல்லவும், இரட்டை இலைக்கு பேரம் பேசிய வழக்கில் தினகரன் திகார் சிறை செல்லவும் பாஜக காரணமாக இருந்தது. அப்படிப்பட்ட பாஜகவுடன் தினகரன் கூட்டு சேர்ந்ததை தொகுதியில் உள்ள தினகரனின் சொந்த சமூகத்தினர் ஏற்கவில்லை என்பதையே தேர்தல் முடிவுகள் காட்டுகின்றன. தேர்தல் பிரச்சாரத்திலும் மீண்டும் மூன்றாவது முறையாக மோடியே பிரதமராக வருவார் என தினகரன் பேசியதையும் Theni மக்கள் ரசிக்கவில்லை. தன் மீதான அமலாக்கத்துறையின் கெடுபிடிகளை தளர்த்தவே TTVDhinakaran பாஜக பக்கம் சாய்ந்து விட்டார் என்ற விமர்சனமும் அமமுகவுக்கு பலவீனத்தை ஏற்படுத்தியது. அதிமுகவுக்கு தினகரன் செய்த துரோகங்களை பட்டியலிட்டு திமுகவும் அதிமுகவும் செய்த கடைசி நேர பிரச்சாரங்கள் சொந்த சமூக மக்களிடம் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்திவிட்டன. அதனால்தான் இப்படியொரு தோல்வியை தினகரன் எதிர்கொண்டார். தவிர Theni தொகுதியில் பன்னீர்செல்வம் இருந்திருந்தால் தினகரனின் வெற்றிக்காக சில வியூகங்களை வகுத்திருப்பார். அவர் ராமநாதபுரம் தொகுதியை விட்டு நகரவில்லை. ஓ பி எஸ் அளவுக்கு அவரது மகன் ரவீந்திரநாத் குமாரால் ஓட்டுகளை ஈர்க்க முடியவில்லை என்கின்றனர். அதே நேரம் ஆண்டிப்பட்டி தொகுதி தங்க தமிழ்ச்செல்வனின் சொந்த தொகுதியாக இருப்பதும், இங்கு மூன்று முறை சட்டமன்ற தேர்தலில் அவர் வெற்றி பெற்றிருப்பதும், தொகுதி மக்களால் எப்போதும் அணுகக்கூடிய நிலையில் ThangaTamilSelvan இருப்பதும் பெரிய பிளஸ்ஸாக பார்க்கப்பட்டது. AIADMK வேட்பாளரான ரியல் எஸ்டேட் நாராயணசாமியை தொகுதி மக்களுக்கு மட்டுமல்ல அக்கட்சியின் நிர்வாகிகள் பலருக்கும் தெரியாமல் இருந்ததுதான் கொடுமை. பழனிசாமி பதவி ஏற்பதற்கு முன்பு வரையில் அதிமுகவின் கோட்டையாக Theni இருந்தது. தற்போது நிலைமை மாறிவிட்டது.
கட்சி நடத்திய ஆர்ப்பாட்டங்களில் வேட்பாளர் நாராயணசாமி பங்கேற்றது இல்லை. கடந்த நான்கு தேர்தல்களில் சீட் கேட்டும் அவரை பழனிசாமி மதிக்கவில்லை. இம்முறை தேனியில் போட்டியிட யாரும் முன்வராததால் நாராயணசாமியை வேட்பாளராக அறிவித்தார். அந்த அளவுக்கு அவல நிலையில் AIADMK இருப்பதாக வேதனைப்படுகின்றனர் அதிமுகவினர். அதிமுகவின் பலவீனமான கூட்டணியும் தினகரனின் செயல்பாடுகளும் தங்கத் தமிழ்ச்செல்வனுக்கு இம்முறை மகுடம் சூட்டிவிட்டது என்கின்றனர் அரசியல் விமர்சகர்கள்.